வணக்கம். உங்ககிட்ட இருக்கிற இந்த உளவியல் இரகசியம் கையேட்ட நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம். இது நம்ம ஆரோக்கியத்துக்கும் அப்புறம் மகிழ்ச்சிக்கும் ஒரு வழிகாட்டியா இருக்குன்னு சொல்றாங்க. இது ஒரு 15 நாள் பயணம் மாதிரி அமைச்சிருக்காங்க. ஆனா நாம இன்னைக்கு இதோட முக்கியமான கருத்துக்களை மட்டும் பார்க்கலாம். மன அமைதி, உறவுகள், வாழ்க்கையோட நோக்கம், இப்படி பல விஷயங்கள்ல மகிழ்ச்சியை எப்படி பாக்குறதுன்னு இது சொல்லுது.
ஆமாம், நம்மளோட நோக்கம் இந்த கையேட்ல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை உங்களுக்கு எளிமையா சொல்றதுதான். இதோட மைய கருத்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா, மகிழ்ச்சியை நாம எங்கேயோ தேட வேண்டியதில்லை. அது நாமளே தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு மனநிலை, சாய்ஸ். இதுதான் இந்த முழு புத்தகத்தோட சாரம். இத பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா பேச போறோம். இது உங்க வாழ்க்கையில சின்னதா ஒரு மாற்றத்தையாவது கொண்டு வரலாம்.
சரி சரி. அப்போ முதல்ல மனநிலைய பத்தி பேசுவோம். இதுதான் அடித்தளம் மாதிரி இல்லையா? மகிழ்ச்சிங்கிறது வெளியில நடக்கிற விஷயத்தால வர்றதில்ல, நம்ம மனசு எப்படி அதை பாக்குதுங்கிறதால தான் வருதுன்னு சொல்லுது. கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில இது எப்படி? ஒரே மாதிரி கஷ்டம் வரும்போது ஆளுக்காள் வேற மாதிரி உணர்றாங்களே.
ஆமா, அதுக்கு ஒரு நல்ல உதாரணமே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரே கம்பெனில வேலை செஞ்ச ரெண்டு பேரு, ரெண்டு பேருக்கும் வேலை போயிடுது. ஒருத்தர் ஐயோ என் வாழ்க்கை முடிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்ப உடைஞ்சு போயிடுறார். இன்னொருத்தரோ சரி இது ஒரு வாய்ப்பு, வேற என்ன செய்யலாம், புதுசா ஏதாவது ஆரம்பிக்கலாமா அப்படின்னு பாக்குறார்.
ஓ ஆமா.
பாருங்க, நிகழ்வு ஒண்ணுதான், ஆனா அந்த மனநிலை அது மொத்த அனுபவத்தையே மாத்திருது. இந்த மனநிலையை மாத்துறதுக்கு சில சின்ன சின்ன விஷயங்கள் சொல்றாங்க. தினமும் காலையில எந்திரிக்கும் போது இன்னைக்கு நல்ல நாளா இருக்கும்னு ஒரு எண்ணத்தோட ஆரம்பிக்கிறது. மன அழுத்தம் வரும்போது சும்மா ஒரு நிமிஷம் கண்ணை மூடி மூச்சை மட்டும் கவனிக்கிறது. ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த ஒரு நல்ல விஷயத்துக்காவது நன்றி சொல்றது. இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கங்கள் மனசை கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணும்னு சொல்றாங்க. முதல் படி இதுதான்.
அப்போ நம்ம அணுகுமுறை தான் ரொம்ப முக்கியம்னு புரியுது. சரி, அடுத்து நம்மள நாமளே தெரிஞ்சுக்கிறதோட முக்கியத்துவம். நம்ம உண்மையான ஆசை என்ன, எது நமக்கு நிஜமா சந்தோஷம் தருது, எது காயப்படுத்துதுன்னு கூட தெரியாம ஒரு மிஷின் மாதிரி வாழ்றோம்னு இந்த புக் சொல்லுது. இது நிறைய பேருக்கு பொருந்தும் இல்லையா?
நிச்சயமா. இன்னைக்கு அந்த வேகம் அப்படி இருக்கு. வேலை, குடும்பம், சமூகம், இப்படி ஒரு ஓட்டம். இந்த ஓட்டத்துல நான் யாரு, எனக்கு உண்மையிலே என்ன வேணும், இந்த கேள்வியே மறந்து போகுது பலருக்கும்.
ஆமாம்,
தன்னைத்தானே தொலைச்சிடுறாங்க. நம்மள நாம புரிஞ்சுக்க சில பயிற்சிகள் சொல்றாங்க இதுல. உதாரணமா, உங்களுக்கு உண்மையிலேயே சந்தோஷம் தர விஷயங்களை ஒரு லிஸ்ட் போடுங்க. சின்ன விஷயமா கூட இருக்கலாம். உங்களை அதிகமா பாதிக்குது, கோபமா, கவலையா, ஏன் இது அடிக்கடி வருது, கொஞ்சம் யோசிங்க. அப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு 10 நிமிஷம் சும்மா உக்காந்து நான் யாரு, என் வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்னு எழுதி பாருங்க. உள்ள இருந்து வர்ற பதில்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கும்போதுதான் உண்மையான திருப்தி கிடைக்கும்னு இது சொல்லுது.
நம்மள நாமே கவனிக்கிறது. சரி, அடுத்ததா நன்றி உணர்வு. இதுக்கு ஒரு ஃபார்முலாவே கொடுத்திருக்காங்க.
நன்றியுணர்வு ஈக்குவல்ஸ் டு நிம்மதியான மனம் பிளஸ் மகிழ்ச்சியான வாழ்வு. அதாவது இல்லாதத பத்தி புலம்பாம இருக்கிறத நினைச்சு பாக்குறது. இதுவும் ஒரு மனநிலை மாற்றம் தானே? ஆனா இது நிஜமாவே அவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா?
முற்றிலும். இது வெறும் மனநிலை மாற்றம் மட்டும் இல்ல, நம்ம உடல் நம்ம மனசு ரெண்டையும் நேரடியா பாதிக்குதுன்னு ரிசர்ச் சொல்றதா குறிப்பிடுறாங்க. நன்றி உணர்ச்சி அதிகமா இருந்தா மன அழுத்தம், பதட்டம் எல்லாம் குறையுதான்.
அப்படியா?
ஆமா. உறவுகள் கூட நல்லா ஆகுமா. ஏன்னா நாம மத்தவங்களோட நல்லதை பார்க்க ஆரம்பிக்கிறோம். உடல் ஆரோக்கியம் கூட, நல்ல தூக்கம் வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வர ரிஸ்க் குறையுது, இம்யூனிட்டி அதிகமாகுதுன்னு சொல்றாங்க.
ஓ.
இத வளர்த்துக்க ஒரு நன்றி டைரி மாதிரி வச்சுக்கலாம். தினமும் ராத்திரி தூங்க போகும்போது அன்னைக்கு நடந்த ஒரு 3 நல்ல விஷயத்தை எழுதலாம். இல்லனா வாய் விட்டோ மனசுக்குள்ளேயோ நன்றி சொல்லலாம். சாப்பாட்டுக்கு, உதவி செஞ்ச நண்பருக்கு, ஏன் இன்னைக்கு அடிச்சு நல்ல காத்து கூட. சின்ன சின்ன விஷயங்கள், ஜன்னல் வழியா வர்ற வெளிச்சம், ஒரு குழந்தையோட சிரிப்பு, இதுக்கெல்லாம் நன்றி சொல்ல பழகுனா மனசு லேசாகும் நிச்சயமா.
சரி, இப்ப தனிப்பட்ட விஷயத்துல இருந்து உறவுகளுக்கு வருவோம். குடும்பம், நட்பு பத்தி பேசுது இந்த பகுதி. நிறைய குடும்பங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே நேரம் இல்லாம, புரிதல் இல்லாம இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. இது உண்மைதான். இதுக்கு என்ன தீர்வு சொல்றாங்க?
தீர்வு எளிமையானதுதான். ஆனா செய்ய கொஞ்சம் முயற்சி வேணும். தினமும் கொஞ்ச நேரமாவது வேலை, படிப்பு பத்தி இல்லாம பொதுவா மனசு விட்டு பேசணும். ஒருத்தரோட குறைபாட்டையே பார்க்காம அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை அப்பப்போ பாராட்டணும். குடும்பமா சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுவும் முக்கியமா அந்த நேரத்துல எல்லாரும் போனை தள்ளி வச்சுட்டு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம் இப்போ.
ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி விளையாடி அப்படி இருந்தா உறவு பலப்படும்னு சொல்றாங்க. நட்பை பொறுத்த வரைக்கும் நாம மத்தவங்க கிட்ட எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி நாம முதல்ல இருக்கணும். நண்பர்களோட வெற்றில சந்தோஷப்படணும், அவங்க கஷ்டத்துல கூட நிக்கணும். எத்தனை வருஷம் பழக்கங்கிறத விட அந்த உறவுல எவ்ளோ உண்மை இருக்கு, அக்கறை இருக்கு, அதுதான் முக்கியம்னு சொல்லுது. இதுல ஒரு மாணவி கதை சொல்றாங்க. மத்தவங்கள பாராட்டி சின்ன சின்ன உதவி செஞ்சு எப்படி தனிமையில இருந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்கன்னு. அது ரொம்ப நல்ல உதாரணம்.
உறவுகள்ல அடுத்த முக்கியமான விஷயம் மன்னிப்பும் புரிதலும். மன்னிக்காம புரிஞ்சுக்காம இருக்கிறது தான் பல பிரச்சனைகளுக்கும் மன அழுத்தத்துக்கும் காரணம்னு சொல்றது உண்மைதான். ஆனா சில விஷயங்களை மன்னிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லையே.
நீங்க சொல்றது சரிதான், ரொம்ப கஷ்டம்தான். அதனாலதான் இந்த கையேடு என்ன சொல்லுதுன்னா, மன்னிப்புங்கிறது மத்தவங்களுக்காக இல்ல, முதல்ல நம்ம மன அமைதிக்காக.
ஓ, நமக்காகவா?
ஆமா. ஒருத்தர் மேல கோவத்தையும் வருத்தத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சிருக்கிறது அது நம்மளே விஷம் குடிக்கிற மாதிரி. அந்த வலி நமக்கு தான் திரும்ப திரும்ப வரும். மன்னிக்கிறப்போ அந்த பாரத்தை இறக்கி வைக்கிறோம், மனசு லேசாகுது. புரிதல்ங்கிறது அடுத்தவங்க ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு அவங்க நிலையில இருந்து யோசிச்சு பார்க்க முயற்சி பண்றது.
சரி.
ஒருவேளை அவங்க வேற ஏதோ கஷ்டத்துல, அழுத்தத்துல இருந்திருக்கலாம் இல்லையா? இத பழக சில வழிகள் சொல்றாங்க. உங்களுக்கு கஷ்டம் தந்த விஷயத்த ஒரு டைரியில எழுதுங்க. மன்னிக்க நீங்க தயாரான்னு உங்களையே கேளுங்க. அவங்க ஏன் அப்படி செஞ்சிருப்பாங்கன்னு பல கோணத்துல யோசிங்க. தினமும் மனசுக்குள்ள யாராவது ஒருத்தரை நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. இது உடனே நடக்காது, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா மாறும்.
இது ஒரு ஆழமான விஷயம்தான். சரி, அடுத்து ஒப்பிடுறத நிறுத்த சொல்றாங்க. இது இப்போ ரொம்ப பொதுவான பிரச்சனை. முக்கியமா சோஷியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் அடுத்தவங்க வாழ்க்கைய பார்த்து.
ஆமா, அது ஒரு பெரிய மன உளைச்சலை தருது. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை பாதை வேற, அவங்களுக்கான டைமிங் வேற. சமூக ஊடகங்கள்ல நாம பாக்குறது பெரும்பாலும் ஃபில்டர் பண்ணின வாழ்க்கை தான். நல்லதை மட்டும் தான் காட்டுவாங்க.
உண்மைதான்.
அதனால மத்தவங்களோட நம்மள ஒப்பிடாம நேத்து நாம எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கும்னு பாருங்க. சின்ன முன்னேற்றனாலும் அது வளர்ச்சி தான். மத்தவங்க ஜெயிச்சா பொறாமப்படாம பாராட்ட கத்துக்கணும். நம்மளோட சின்ன சின்ன வெற்றிகள், ஒரு சின்ன அங்கீகாரம் கிடைச்சா கூட அதை நாமளே பாராட்டிக்கணும், இல்லை எங்கேயாவது எழுதி வைக்கணும். இது நம்ம தன்னம்பிக்கையை வளர்க்கும். மத்தவங்க ஓட்டத்துல ஓடாம நம்ம வழியில நடப்போம்னு இது சொல்லுது.
உண்மைதான். அடுத்து பதற்றம், கவலை, இந்த ரெண்டும். நடக்காத விஷயத்த பத்தி பயப்படுறது பதற்றம், நடந்துடுமோன்னு கவலைப்படுறது, இது ரெண்டுமே நிகழ்காலத்தை திருடுது இல்லையா? இதுக்கு என்ன தீர்வு சொல்றாங்க?
இதுக்கு முக்கிய காரணம் எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும்னு நாம நினைக்கிறது. வாழ்க்கை அப்படி இல்ல. கவலைங்கிறது நம்ம மனசு உருவாக்குற ஒரு நிழல் மாதிரி. அதை நம்மால கையாள முடியும்னு சொல்றாங்க. நாம் பயப்படுற விஷயம் நிஜமாவே நடந்துட்டா அப்ப என்ன செய்வேன் அப்படின்னு யோசிச்சு ஒரு பிளான் வச்சுக்கிட்டா பாதி பயம் போயிடும்.
ஓ, பிளான் பண்றதா?
ஆமா. பதற்றமா உணரும்போது அந்த 4-7-8 மூச்சு பயிற்சி ரொம்ப சிம்பிள். 4 செகண்ட் மூச்சை உள்ள இழுத்து, 7 செகண்ட் அடக்கி, 8 செகண்ட்ல மெதுவா வெளியே விடணும். இது உடனே நம்ம நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும். இதுக்கு ஒரு மாணவி உதாரணம் கூட சொல்றாங்க, பரீட்சை பயம் போனதை பத்தி. கவலைகளை ஒரு பேப்பர்ல எழுதி அதை கிழிச்சு எறியறது கூட சிலருக்கு உதவும்னு சொல்றாங்க.
இப்ப நம்ம அடிக்கடி கேக்குற வார்த்தை மைண்ட்ஃபுல்னஸ், கவனத்துடன் வாழ்தல், அத பத்தியும் இது பேசுது. கடந்த காலத்திலேயோ எதிர்காலத்திலேயோ இல்லாம இந்த நிமிஷம் நாம என்ன செய்யறோமோ அதுல முழு கவனம். இது எப்படி மகிழ்ச்சிக்கு உதவும்?
இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக். நாம ஒரு வேலை செய்யும்போது மனசு எங்கேயோ அலையாம அந்த வேலையில ஒன்றி போறது. சாப்பிடும்போது டிவியோ போனோ பார்க்காம சாப்பாட்டோட நிறம், மணம், சுவை இத ரசிச்சு சாப்பிடுறது.
ஆமா.
ஒருத்தர் பேசும்போது நாம அடுத்து என்ன பதில் சொல்லலாம்னு யோசிக்காம அவங்க சொல்றத முழுமையா கேக்குறது, அவங்க உணர்வுகளோட சேர்த்து. சும்மா நடக்கும்போது கூட கால் தரையில படுற உணர்வு, காத்து, சுத்தி கேக்குற சத்தம், இத கவனிக்கிறது. இதுக்கு தனியா டைம் தேவையில்ல, செய்யற வேலையிலேயே கவனமா இருந்தா போதும். தினமும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க மூச்சு போயிட்டு வர்றதை மட்டும் கவனிங்க. இது மனச்சோர்வை குறைக்கும், கவனத்தை அதிகப்படுத்தும், நம்மள நாமளே நல்லா புரிஞ்சுக்க உதவும்னு நிறைய பெனிஃபிட் சொல்றாங்க.
அப்போ மைண்ட்ஃபுல்னஸ்னா நிகழ்காலத்துல இருக்கிறது. சரி, அடுத்து வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோள் ஏன் முக்கியம்னு சொல்லுது. இது கொஞ்சம் பெரிய விஷயமா தெரியுதே, குறிக்கோள்லாம் வேணுமா?
ஆமா, ஆனா குறிக்கோள்னா ரொம்ப பெருசா இருக்கணும்னு அவசியம் இல்ல. நமக்கு ஒரு திசையை காட்டுற எது வேணா குறிக்கோள் தான். அது இருந்தா நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரி தோணும். சின்ன சின்ன அடியா எடுத்து வச்சா கூட அது ஒரு திருப்தியை தரும், ஒரு மோட்டிவேஷனா இருக்கும்.
எப்படி கண்டுபிடிக்கிறது?
உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எழுதுங்க, உங்க திறமை என்னன்னு யோசிங்க, மத்தவங்களுக்கு நீங்க எப்படி உதவலான்னு பாருங்க. இதுல இருந்து ஒரு சின்ன குறிக்கோள் ஒரு வருஷத்துக்குள்ள செய்யற மாதிரி அதை முடிவு பண்ணி அதுக்காக சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுக்கலாம். வேலை போன ஒருவர் தனக்கு எழுதுறது பிடிக்கும்னு கண்டுபிடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா எழுதி கடைசில புக்கு வெளியிட்ட உதாரணம் சொல்றாங்க. குறிக்கோள் வந்து வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் மாதிரி.
குறிக்கோள் முக்கியம்னு சொல்ற அதே நேரம் பெரிய விஷயங்கள் நடந்தாதான் சந்தோஷம்னு இல்லாம சின்ன சின்ன சந்தோஷங்களை ரசிக்கணும்னு சொல்லுது. இது எப்படி?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நாம ஏதோ ஒரு பெருசா நடக்கிறதுக்காக காத்துட்டே இருக்கோம்.
வீடு கட்டுறது, பெரிய வேலை, அந்த மாதிரி.
ஆமா, அப்படி காத்துட்டே இருக்கும்போது டெய்லி கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை மிஸ் பண்ணிடுறோம். காலையில கேட்கிற பறவை சத்தம், ஒரு நல்ல கப் காஃபி, குழந்தை சிரிப்பு, மழை, இப்படி எத்தனையோ இருக்கு. இதை ரசிக்க பழகணும். தினமும் நடந்த ஒரு நல்ல சின்ன விஷயத்தை டைரியில எழுதலாம், இல்ல மனசுல அசை போடலாம். நம்ம சுத்தி இருக்கிறத இதை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது கண்ணோட்டத்தோட பார்க்கலாம். இதுக்கு ஒரு பணக்காரர் உதாரணம் சொல்றாங்க. மன அமைதி இல்லாம பூங்காவுல உட்கார்ந்து பறவைகளை ரசிக்க ஆரம்பிச்சதும் நிம்மதி கிடைச்சதுன்னு. இந்த சின்ன தருணங்கள் தான் வாழ்க்கையே.
ஆமா, இந்த சின்ன சந்தோஷங்கள், மைண்ட்ஃபுல்னஸ் ரெண்டும் ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி தெரியுது. ரெண்டுமே இந்த நிமிஷத்தை கவனிக்க சொல்லுது.
நிச்சயமா. அதோட தொடர்ச்சியா அன்பு, கருணை, இரக்கம் இந்த மூணும் உண்மையான மகிழ்ச்சிக்கு ஆதாரம்னு சொல்லுது. அன்பு வந்து நம்மள மத்தவங்களோட கனெக்ட் பண்ணும். கருணை மத்தவங்க வலிய நம்ம உணர வைக்கும். இரக்கம் அந்த உணர்வை செயல்ல காட்ட வைக்கும். இந்த குணங்கள் நமக்கும் நல்லது, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷத்தை தரும்.
இதை எப்படி வளர்க்கிறது?
தினமும் ஒரு அன்பான வார்த்தை சொல்லலாம். கஷ்டத்துல இருக்கிறவங்க கிட்ட நாலு வார்த்தை ஆறுதலா பேசலாம். முடிஞ்சா சின்ன உதவி செய்யலாம். இதெல்லாம் வழிகாட்டுது.
அப்ப மகிழ்ச்சிங்கிறது வெறும் மனநிலை சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, நம்ம செயல், உறவு, இது எல்லாத்தோடையும் சம்பந்தப்பட்டது. இதுக்கு அறிவியல் ரீதியா ஏதாவது விளக்கம் இருக்கா?
இருக்கு. அதையும் இந்த புக்ல சொல்றாங்க. மகிழ்ச்சிங்கிறது நம்ம மூளையில சில கெமிக்கல்ஸ் வேலை செய்யறதோட தொடர்புடையது. டோபமைன் ஒரு வேலையை முடிக்கும் போது, ஒரு டார்கெட்டை ரீச் பண்ணும்போது சுரக்கும். ஒரு திருப்தி வரும்ல, அது.
ஆமா ஆமா.
செரோட்டோனின் இது நம்ம மூடு பேலன்ஸ் பண்ணும், மன அழுத்தத்தை குறைக்கும்.
ஆக்சிடோசின், இது லவ் ஹார்மோன். மத்தவங்களோட க்ளோஸா இருக்கும்போது, கட்டிப்பிடிக்கும் போது சுரக்கும். என்டார்ஃபின்கள், இது எக்ஸசைஸ் பண்ணும்போது, சிரிக்கும்போது சுரக்கும். நேச்சுரல் பெயின் கில்லர் மாதிரி நல்ல ஃபீல் கொடுக்கும்.
அப்போ இந்த ஹார்மோன்களை தூண்டுற மாதிரி நாமளே சில விஷயங்களை செய்ய முடியும் இல்லையா? நம்ம மகிழ்ச்சிய நாமளே கொஞ்சம் உருவாக்க முடியும்னு சொல்லலாமா?
ஆமா, ஓரளவுக்கு முடியும். அதுவும் ஒரு வழி. சின்ன சின்ன கோல்ஸ் வச்சு அதை அடையறது டோபமின். தினமும் கொஞ்ச நேரம் வெயில்ல நடக்கிறது செரட்டோனின். பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஹக் பண்றது ஆக்சிடோசின். நல்லா வாய்விட்டு சிரிக்கிறது, உடற்பயிற்சி செய்யறது என்டார்ஃபின்கள். இதெல்லாம் அந்தந்த ஹார்மோன்களை தூண்டி நம்ம மூடை நல்லாக்கும்னு சொல்லுது. கடைசியா ஆன்மீக அமைதி பத்தியும் பேசுது. இது ஏதோ மதம் சம்பந்தப்பட்டது இல்ல, நமக்குள்ள இருக்கிற ஒரு ஆழமான உணர்வு. நான் இந்த பெரிய உலகத்தோட ஒரு பகுதி, நான் தனியா இல்ல அப்படிங்கிற உணர்வு. யோசனையும் இல்லாம நான் யாருன்னு யோசிக்கலாம். அன்பு, மன்னிப்பு, நம்பிக்கை இந்த மாதிரி குணங்களோட வாழ முயற்சி செய்யலாம்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல இந்த உளவியல் இரகசியம் கையேடு வழியா நம்ம பார்த்தது என்னன்னா, மகிழ்ச்சிங்கிறது வெளியில தேட வேண்டிய பொருள் இல்ல, அது நமக்குள்ள, நம்ம அணுகுமுறையில, நம்ம தேர்வுகள்ல இருக்கு. அது எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிற ஸ்டாட்டிக் ஃபீலிங் இல்ல. நாம ஒவ்வொரு நாளும் எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள், செய்யற சின்ன சின்ன செயல்கள் அதுல வளருது.
ஆமா, ரொம்ப தெளிவா புரியுது. நம்ம மனநிலையை கொஞ்சம் மாத்தி பாக்குறது, சின்ன விஷயத்துக்கு நன்றி சொல்றது, நம்மள நாமளே கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்றது, இந்த நிமிஷத்துல கவனமா இருக்கிறது மைண்ட்ஃபுல்னஸ், பழைய கசப்புகளை மன்னிக்கிறது, வாழ்க்கைக்கு ஒரு சின்ன அர்த்தம் தேடிக்கிறது, டெய்லி கிடைக்கிற சின்ன சந்தோஷங்களை கவனிக்கிறது, அன்பு காட்டுறது, ஏன் நம்ம சந்தோஷ ஹார்மோன்களை தூண்டுற மாதிரி சின்ன சின்னதா ஏதாவது பண்றது, இப்படி பல வழிகள் இருக்கு. நாமளே நம்ம மகிழ்ச்சியை உருவாக்கிக்க முடியும்னு இது சொல்லுது.
அந்த சக்தி உங்க கையில தான் இருக்கு. வாழ்க்கை சில சமயம் கஷ்டமா இருக்கலாம், சவால்கள் வரலாம். ஆனா அந்த சவாலை எப்படி பாக்குறது, அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது, அந்த நிலைமையில கூட எப்படி ஒரு சின்ன சந்தோஷத்தை இல்ல ஒரு அமைதியை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற சக்தி உங்ககிட்ட இருக்கு. இது எனக்கு வந்த சோதனையா இல்ல கத்துக்க வந்த பாடமா? அந்த தேர்வு நம்ம கையில இருக்கு.
இன்னைக்கு நாம பகிர்ந்துகிட்ட இந்த பல விஷயங்கள்ல இருந்து ஏதோ ஒரு விஷயம் உங்க மனசுல நிச்சயமா பதிஞ்சிருக்கும்னு நம்புறோம். இத்தனை வழிகள் இருக்கும்போது மகிழ்ச்சியை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வைக்க முடியும்னு தோணுது இல்லையா?
நிச்சயமா. நிறைவா உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. சும்மா எது என்ன சந்தோஷப்படுத்தும் அப்படின்னு பொதுவா யோசிக்கிறதை விட, இன்னைக்கு நான் கேட்ட விஷயங்கள்ல இருந்து ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து இந்த நிமிஷத்துல எனக்காக ஒரு சின்ன சந்தோஷத்தையோ இல்ல அமைதியையோ நான் எப்படி உருவாக்கிக்கலாம் அப்படின்னு உங்களே கேட்டு பாருங்களேன். அந்த முயற்சி ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம்.
மீண்டும் சந்திப்போம்.